Hello friends, Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அபிராமி கிட்ட துளசி தாயம்மாவை கூட்டிகிட்டு வராங்க. வந்து விபரத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அபிராமி தாயம்மா கிட்ட நல்லா பேசுகிறாங்க. இப்போ தாயம்மா மனசுக்குள்ளார இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களே, உங்கள்கிட்ட வந்து நான் எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு சின்ன தம்பியை வர சொல்லுங்கள், நான் பார்த்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அதெல்லாம் முடியாது, இங்கே 2-3 நாள் இருந்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க மனசுக்குள்ளார மறுபடியும் நினைக்கிறாங்க, எங்கே நான் உண்மையை சொல்லிடணும்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா இந்த பக்கத்து பார்த்தா செண்பகம் கோமதியும் மனசுக்குள்ளார வழக்கம் போல் கெட்ட விஷயத்தை நினச்சி பார்த்து பேசிக்கிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. இப்போ துளசி வந்து தாயம்மாவை போய் ரூமில் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. இப்போ சின்ன தம்பி வந்ததுக்கப்புறம் அபிராமி இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து போய் தாயம்மாவை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்பயும் பார்த்தோம்னா ஒரு மாதிரி ஃபன் கலாட்டா, எமோஷனல் கலாட்டா நடக்குது, நிறைய பேசுகிறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அபிராமியும் துளசியும் வெளியில் வந்துடுறாங்க. சின்ன தம்பி அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தா பரஞ்சோதி தாயம்மாவை தேடி அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. போய் கேட்கும்போது அவங்க இப்போ இங்கே இல்லை, எங்கேயோ உளையூர்னு சொல்லி வேற ஒரு ஊருக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நாங்களாம் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருக்குன்னு கேட்கும்போது இப்போ பரஞ்சோதி அந்த ஃபோட்டோவை கேட்டு வாங்கிக்கிறாரு. அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு அங்கேருந்து அவர் பார்த்தா கிளம்பி போகிறாரு. இப்போயே போய் நம்ம போய் பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி யோசனையோட வீட்டில் வந்து உட்காந்துருக்காரு. அந்த விஷயத்தை அபிராமிகிட்டையும் சொல்கிறாரு. அபிராமி நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அங்கே நடந்த விஷயத்தை பற்றியும் கேட்டுக்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சின்ன தம்பி வந்து டீ கொடுக்குறாரு. டீ எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் எடுக்கும்போது பரஞ்சோதி பாக்கெட்டில் இருந்து அந்த ஃபோட்டோ கீழே விழுந்துருது. சின்ன தம்பி அங்கே வராரு. சின்ன தம்பி வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து இப்போ பரஞ்சோதி கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் ஃபோட்டோவை வந்து பார்க்கவே இல்லை. அதனால் வந்து பார்த்தா தான் அவங்க அம்மாவோட அடையாளம் தெரிஞ்சிரும்ல. அப்போ பார்த்தோம்னா ஃபோட்டோ எடுத்து போகிறாரு. இது மாதிரி தாயம்மா வந்திருக்க விஷயத்த சொல்லியும் தாயம்மாவை நான் ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போகிறாரு. பார்த்துருந்தாருன்னா கதையே செம்ம ட்விஸ்ட்டாக மாறி இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கிளம்பி அவர் போய், அதாவது பரஞ்சோதி வெளியில் கிளம்பி போகிறாங்க. சின்ன தம்பி அங்கே நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நாளை அப்படிங்கிற ப்ரொமோவில் நேற்று காட்டின அதே ப்ரொமோ தான் காட்டுறாங்க. அதனால் நம்ம டுமாரோ ப்ரொமோ பேச தேவையில்லை. நேற்று காட்டினா அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி வந்து அங்கே எல்லாத்துக்கும் டீ கொடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கீழே சிந்திருது. அதை வந்து நம்ம அதாவது திருடுற குரூப் இருக்காங்கல்ல, கட்டணம் முடிச்ச குரூப், அவங்களாம் வந்து தொடங்கியான்னு சொல்லும்போது இப்போ சின்ன தம்பி தொடக்கிறாரு. இப்போ தான் பார்த்தா அதை பார்க்குற தாயம்மாவுக்கு பொறுத்துக்க முடியல. ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் பேசுகிறாங்க. பேசிட்டு கடைசியில் பார்த்தோம்னா யார் இவர் பெரிய ஜமீனோ அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசும்போது, ஆமாம் இந்த வளநாட்டுக்கு இவன் தான் ஜமீன், ஏதாவது அபிராமி Nachiyar வந்து 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளை இவர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதில் பெரிய ட்விஸ்ட் என்னன்னா இப்போ தாயம்மா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து அபிராமி கேட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஆக மொத்தத்தில் அந்த பக்கத்து பரஞ்சோதி வெளியில் போயிருக்காங்க. இங்கே எல்லா உண்மையும் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் ப்ரொமோவில் திருப்பி திருப்பி காட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் ஸ்டோரியை செம்ம பெரிய ட்விஸ்ட்டாக எல்லாம் வெளியில் சொல்ல போகிறாங்க. ஆனால் இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சின்ன தம்பி அந்த ஃபோட்டோ காட்டுவார்ல, அந்த ஃபோட்டோ காட்டுற விஷயத்தை வந்து இப்போ வரைக்கும் ஏன் காட்டாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அப்போ நாளைக்கான எபிசோடு ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்னா சின்ன தம்பி வந்து அந்த ஃபோட்டோவை காட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா அபிராமியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கிராண்டாக இருக்காங்கல்ல, அதனால் வந்து இப்போ அந்த விஷயத்தை வந்து நாளைக்கே காலையில் பார்த்துருவாங்களா, அதான் ஆரம்பத்திலே அந்த எபிசோடில் காட்டிடுவாங்க. நாளைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் தான் இந்த உண்மை தெரிய வரும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் செம்ம ஃபாஸ்ட்டாக தான் ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதே போல் ஸ்டோரி பரபரப்பாக கொண்டு போனாங்கன்னா செம்ம ஹிட் ஆகிடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. Thank you friends, thanks for வாட்சிங்.